ஆற்றுல பிடிச்ச மீனை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு நல்லா வரி வரியாக கீறி விட்டுட்டோம். அப்போ தான் நல்லா உள்ள மசாலா இறங்கும். நம்ம ஓனாக மசாலா தயாரித்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, மஞ்சள் ஒரு துண்டு, கல்லுப்பு எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா அம்மியில் அரைச்சி நல்லா மீனில் அப்ளை பண்ணி விட்டுட்டோம். அப்ளை பண்ணி இதை அப்படியே தீயில சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
எடுத்து நெட்ல ஓடுறதா? ஏடா.